ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக காஃபி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் தலைவலியாக ஃபீல் ஆனதால் காஃபி கொஞ்சம் குடித்தேன். கொத்தமல்லி புதினாலாம் இருந்தது, சேர்த்து சட்னி அரைச்சிட்டேன். சாதத்துக்கும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லி செய்யலான்னு, அதுக்கும் இது சைட் டிஷ்ஷாக நல்லாயிருக்கும்னு. கடாயில் ஆயில் சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு அஞ்சாறு பழுத்த தக்காளி, இதெல்லாம் வதக்கின பிறகு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்ச புதினா கொத்தமல்லி தலையை சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். கொஞ்சமாக புளி, அதுக்கப்புறம் தேங்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து வதங்கின பிறகு அரைக்க வேண்டியது தான். கூடவே தேவையான உப்பு. ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி சத்து மாவு கொழுக்கட்டை செய்யலாம்னு சொல்லிட்டு அதான் செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப ஈஸி, வேகிறதுக்குன்னு உண்டான டைம் மட்டும் தான் இதுக்கு. தேங்காய் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன், கடித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்குன்றதுக்காக. கொத்தமல்லி புதினாலாம் வதக்கணும் இல்லையா, அதை ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் அரைச்சி உப்பு பார்த்து பத்தெல்லாம் சேர்த்துக்கலாம். கடுகு வந்த பிறகு கறிவேப்பிலை போட்டு தாளிக்க வேண்டியது தான். சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. சாதத்துக்கும் சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்சுக்கு சூடான சாதம், கொத்தமல்லி புதினா சேர்த்த சட்னி, அதுக்கப்புறம் சத்து மாவு கொழுக்கட்டை. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான லஞ்சு தான். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு இட்லி வெந்துட்டுருக்கு. Thank you.